November ஒன்பது லாத்ரன் பேராலய அர்ப்பணிப்பு. இறைவனை வழிபடுவது இஸ்ரேல் மக்களின் இரத்தத்துடன் கலந்த ஒன்றாக திருவிவிலியம் சான்று பகர்கின்றது. தொடக்க நூலில் காயின் மற்றும் ஆபேல் இறைவனுக்கு தங்களது காணிக்கைகளை செலுத்தியதும் ஆண்டவருக்கு ஆபிரகாம் பலிபீடம் எழுப்பியதும் இதனை தெளிவுபடுத்துகின்றது. தொடக்க காலத்தில் வசதி படைத்தவர்களின் வீடுகளில் ஒன்று கூடி இறை வார்த்தையினை பகிர்ந்து ஜெபித்திருப்பதாக புனித பவுல் கொலோசையருக்கு எழுதிய கடிதத்தில் பதிவு செய்கிறார். பேரரசர் முதலாம் கான்ஸ்டன்டைன் கிபி முன்னூற்று பதிமூன்றாம் ஆண்டு கிறிஸ்தவர்கள் ஆலயங்கள் கட்டி எழுப்பவும் கிறிஸ்தவ மறையினை பொது இடங்களில் போதிக்கவும் அனுமதி வழங்கினார். பேரரசன் கான்ஸ்டன்டைன் லாத்தரன் என்னுமிடத்தில் இருந்த தன் அரண்மனையினை அன்றைய திருத்தந்தை மெல்கியாதீஸ் அவர்களுக்கு பரிசளிக்க அவ்வரண்மனையின் ஒரு பகுதி திருத்தந்தையின் இருப்பிடமாகவும் மற்றொரு பகுதி பேராலயமாகவும் மாற்றி அமைக்கப்பட்டது. லாத்தரனிலிருந்த அரண்மனையின் ஒரு பகுதி பேராலயமாக மாற்றி அமைக்கப்பட அப்பேராலயம் கிபி முன்னூற்று இருபத்து நான்காம் ஆண்டு நவம்பர் ஒன்பதாம் நாள் திருத்தந்தை முதலாம் சில்வெஸ்டரால் புனிதம் செய்யப்பட்டு மீட்பரின் பேராலயம் என பெயர் சூட்டப்பட்டது. ரோமையிலுள்ள அனைத்து ஆலயங்களுக்கும் மிகப் பழமையான முதல் ஆலயம் என்ற சிறப்பினை பெறுகின்ற இப்பேராலயம் உலகிலுள்ள கத்தோலிக்க ஆலயங்கள் அனைத்திற்கும் தாய் பேராலயம் என்ற பெருமை பெறுகின்றது. இந்த புனிதமான பேராலயத்தினை திருத்தந்தை மூன்றாம் செர்ஜியூஸ் திருமுழுக்கு யோவானிற்கும் திருத்தந்தை இரண்டாம் லூசியுஸ் நற்செய்தியாளரான புனித யோவானிற்கும் அர்ப்பணித்தார்கள். கிபி ஆயிரத்து முன்னூற்று ஏழாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தோராம் ஆண்டுகளில் இரண்டு முறை இப்பேராலயம் தீக்கிரையாக இப்பேராலயம் மீண்டும் சீரமைக்கப்பட்டு இன்று புதுப்பொலிவுடன் விளங்குகின்றது. இன்று லாத்தரன் பேராலய அர்ப்பணிப்பு திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் இறைவனின் ஆலயமாக வாழ வரம் கேட்போம்.